வணக்கம். ஒரு சமுதாயத்துல பல வருஷமா ஊறிப்போன ஒரு பழக்கத்தை எப்படி மாத்துறது? ஒரு சட்டத்தால மாத்த முடியுமா?
ம், கஷ்டம்.
இல்ல ஒரு பேங்க் டெபாசிட் மூலமாவா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஆவணங்கள் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட முப்பது வருஷமா நடைமுறையில் இருக்கிற ஒரு திட்டத்தை பத்தினது. முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம்.
நம்ம கிட்ட இருக்கிற இந்த குறிப்புகள் வந்து இந்த திட்டம் எப்படி வேலை செய்யுது, இதோட விதிகள் என்னன்னு ரொம்ப தெளிவா சொல்லுது. ஆனா நாம அதை தாண்டி கொஞ்சம் யோசிக்க போறோம்.
சரி.
இது வெறும் ஒரு பண உதவி திட்டம் தானா, இல்ல இது ஒரு மிக புத்திசாலித்தனமான சமூக பொறியியல் கருவியா? அதாவது பணத்தை வச்சு பெண் கல்வியையும் அவங்களோட எதிர்காலத்தையும் எப்படி பாதுகாக்க முயற்சி செஞ்சிருக்காங்கன்னு ஆழமா அலசி பார்க்கறது தான் நம்மளோட நோக்கம்.
கரெக்ட். இதுக்குள்ள பல அடுக்குகள் இருக்கு.
சரி, முதல்ல ஆரம்பத்துல இருந்தே வருவோம். இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொண்டு வரப்பட்டதா நம்ம குறிப்புகள் சொல்லுது. அப்போதைய சமூக சூழலை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நீங்க.
நிச்சயமா, அது ரொம்ப ஒரு ஒரு கடினமான காலம்.
பெண் சிசு கொலை, பெண் குழந்தைகளை கள்ளிப்பால் ஊத்திக் கொள்றதுன்னு ரொம்ப கொடூரமான செய்திகள் வந்த காலம் அது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இந்த திட்டம் வருது. இதோட முக்கிய நோக்கம் பாலின பாகுபாட்டை களையிறதுன்னு சொல்றாங்க. ஆனா அது எப்படி?
இது ஒரு நேரடியான கேள்வி, ஆனா அதுக்கான பதில் வந்து ரொம்ப நுணுக்கமானது. இந்த திட்டம் ஒரே கல்லுல பல மாங்காய் அடிக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஓஹோ.
சொல்லப்போனா இத ஒரு பல முனை தாக்குதல்னு கூட சொல்லலாம். இதுக்கு மூணு முக்கியமான நோக்கங்கள் இருக்கு. ஒன்னோட ஒண்ணு ரொம்ப அழகா பிணைஞ்சிருக்கு.
அந்த மூணு நோக்கங்கள், அதை கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாமா?
கண்டிப்பா. முதல் நோக்கம் பெண் குழந்தைகளை பள்ளிக்கு போக வைக்கிறது. வெறும் அஞ்சாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இல்ல.
அது மட்டும் போதாது.
ஆமா, குறைஞ்சது பத்தாம் வகுப்பு பொது தேர்வு வரையாவது அவங்க படிச்சாகணுங்கிறத இது ஊக்குவிக்குது. இது அவங்க எதிர்காலத்துக்கான ஒரு அஸ்திவாரம்.
சரி, ரெண்டாவது குழந்தை திருமணம். அது அந்த காலத்துல ஒரு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கணுமே.
மிகப்பெரிய பிரச்சனை. அதனால ரெண்டாவது நோக்கம் பெண் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயசுக்கு பிறகுதான் திருமணம் செய்யணுங்கிறத உறுதி செய்யறது.
ம்.
இது சட்டத்தை அமல்படுத்துறது மட்டும் இல்ல, சமூக மனநிலையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர முயற்சி செய்யுது. படிப்பு, அப்புறம் சரியான வயசுல திருமணம், இது ரெண்டுமே ஒரு பெண்ணோட வாழ்க்கைய மொத்தமா மாத்திடும்.
மூணாவது நோக்கம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. குடும்ப கட்டுப்பாடை பத்தி பேசுது.
ஆமா, மூணாவது நோக்கம் ரெண்டு பெண் குழந்தைகளோட குடும்ப கட்டுப்பாட்டை ஏத்துக்க வைக்கிறது. இது மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி மட்டும் இல்ல.
இதுக்குள்ள வேற என்ன இருக்கு?
ஆண் வாரிசு வேணுங்கிற அந்த சமூக அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான ஒரு புத்திசாலித்தனமான வழியும் கூட. இந்த மூணு விஷயமும் ஒன்னா சேரும்போது அது ஒரு பொண்ணோட படிப்பு, பொருளாதாரம், குடும்பத்துல அவளோட மதிப்புன்னு எல்லாத்தையும் உயர்த்துது. பணம் இங்க ஒரு கருவிதான். உண்மையான இலக்கு சமூக மாற்றம்.
ஓகே, இந்த டிசைன் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இப்போ இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். நம்ம குறிப்புகள்ல திட்டம் ஐ, திட்டம் டூன்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க.
இதுல தான் இந்த திட்டத்தோட உண்மையான சாமர்த்தியம் அடங்கி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல திட்டம் ஐனா என்ன?
திட்டம் ஐ வந்து ரொம்ப நேரடியானது. ஒரு குடும்பத்துக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தா.
ஒரே ஒரு பொண்ணு.
ஆமா, அப்படி இருந்தா அந்த குழந்தையோட பேர்ல அரசாங்கம் ஐம்பதாயிரம் ரூபாய ஒரு நிரந்தர வைப்பு நிதியா, அதாவது பிக்ஸட் டெபாசிட்டா போடுவாங்க.
இந்த பணத்தை எங்க முதலீடு செய்றாங்க? ஏன்னா பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா?
அது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த வைப்பு நிதி தமிழ்நாடு பவர் ஃபைனான்ஸ் மற்றும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் லிமிடெட்ங்கிற ஒரு அரசு சார்ந்த நிறுவனத்துல தான் முதலீடு செய்யப்படுது.
ஓ, டிஎன் பவர் ஃபைனான்ஸ்.
ஆமா, சுருக்கமா அப்படி சொல்லலாம். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, இது ஒரு அரசு நிறுவனம். அதனால பணம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். அந்த டெபாசிட் போட்டதுக்கான ரசீதை அந்த குடும்பத்துக்கிட்டே கொடுத்துருவாங்க. இதுல ஒரு வெளிப்படைத்தன்மையும் இருக்கு.
சரி, இது ஒரு பெண் குழந்தை இருக்கிற குடும்பத்துக்கு. அப்போ ரெண்டு பெண் குழந்தைங்க இருந்தா அதுக்கு தான் திட்டம் டூ வருது, அப்படிதானே?
கரெக்ட், அதுக்குதான். ஒரு குடும்பத்துல ரெண்டு பெண் குழந்தைகள் மட்டும் இருந்தா ஒவ்வொரு குழந்தையோட பேர்லயும் தலா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்.
அதாவது மொத்தமா
மொத்தமா ஐம்பதாயிரம் ரூபாய் அதே அரசு நிறுவனத்துல முதலீடு செய்யப்படும்.
இங்க ஒரு நிமிஷம் நிறுத்துவோம். இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு பொண்ணு இருந்தாலும் மொத்தமா ஐம்பதாயிரம், ரெண்டு பொண்ணுங்க இருந்தாலும் மொத்தமா ஐம்பதாயிரம். இது ஒரு விதத்துல ரெண்டாவது குழந்தைக்கு கம்மியான தொகை போற மாதிரி தெரியலையா? இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஆழமான காரணம் இருக்கா?
இத மேலோட்டமா பார்க்கும்போது அப்படி தெரியும். ஆனா இதுதான் இந்த திட்டத்தோட மைய புள்ளியே.
அப்படியா?
ஆமா, இது ரொம்ப வெளிப்படையா ரெண்டு குழந்தை போதுங்கிற கொள்கையை குறிப்பா ரெண்டு பெண் குழந்தைங்களோட நிறுத்திக்கோங்கன்னு சொல்ற ஒரு முயற்சி. மூணாவதா ஒரு பையன் வேணுங்கிறதுக்காக முயற்சி பண்ற குடும்பங்களை இது மறைமுகமா தடுக்குது.
ஓஹோ, புரியுது.
ஒரு குடும்பத்துக்கு அரசாங்கம் ஒதுக்க நினைக்கிற தொகை ஐம்பதாயிரம் தான். அது ஒரு பெண் குழந்தைக்கா இருந்தாலும் சரி, ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கா இருந்தாலும் சரி. இது ஒரு மென்மையான ஆனா ரொம்ப உறுதியான செய்தி.
புரியுது. இது பண உதவியை விட ஒரு விதமான நடத்தையை ஊக்குவிக்கிறதா இருக்கு. சரி, இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் போட்டாச்சு. ஆனா இந்த பணம் எப்போ இந்த பொண்ணோட கைக்கு வந்து சேரும்? அதுதான் உண்மையான பலன்.
அந்த பணம் உடனடியா கிடைக்காது. இந்த வைப்பு நிதியை வந்து ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் ஒரு தடவை அரசாங்கமே புதுப்பிச்சுட்டே வருவாங்க.
சரி.
அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த அசல் தொகையோட வட்டியும் சேர்த்து முதிர்வு தொகையா கொடுப்பாங்க. இப்போதைய வட்டி விகிதத்துல பார்த்தா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பதினெட்டு வருஷத்துல பல லட்சங்களா வளர்ந்திருக்கும்.
ஆனா இங்கதான் முக்கியமான நிபந்தனைகள் வருது. இந்த திட்டத்தை வெறும் பணத்திட்டமா இல்லாம மாத்துறது இந்த நிபந்தனைகள் தானே?
மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு பூட்டு போட்ட பெட்டி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அரசாங்கம் பணத்தை அந்த பெட்டிக்குள்ள வச்சு பூட்டிருது.
ம்.
ஆனா அதை திறக்கிறதுக்கு ரெண்டு சாவி வேணும். அந்த ரெண்டு சாவியும் அந்த பொண்ணோ அவ குடும்பமோ தான் சம்பாதிக்கணும்.
சுவாரஸ்யமா இருக்கு. அந்த ரெண்டு சாவிகள் என்ன?
முத சாவி கல்வி. அந்த பெண் குழந்தை பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்கணும். பாஸ் பண்ணணும்னு கூட இல்ல.
தேர்வு எழுதுனா மட்டும் போதும்.
ஆமா, தேர்வு எழுதியிருந்தாலே போதும். இது அந்த பொண்ண பாதியில படிப்பை நிறுத்தாம பாத்துக்கும்.
ரெண்டாவது சாவி வயது. அவளுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியாகி இருக்கணும். இந்த ரெண்டு சாவியும் இருந்தாதான் அந்த பணப்பெட்டியை திறக்க முடியும். இது குழந்தை திருமணத்தை தடுக்குது, கல்வியை உறுதி செய்யுது.
இந்த அனாலஜி ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ இந்த நிபந்தனைகள் தான் உண்மையான பலன். பணம் ஒரு தூண்டில் மாதிரி தான். ஆனா இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
பதினெட்டு வயசு வரைக்கும் காத்திருக்குது ரொம்ப நீண்ட காலம். நடுவுல ஸ்கூல் ஃபீஸ், நோட்டு புத்தகம்னு செலவுகள் வருமே. அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. அந்த நடைமுறை சிக்கலையும் யோசிச்சு ஒரு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. டெபாசிட் போட்ட ஆறாவது வருஷத்துல இருந்து
ஆறாவது வருஷத்துல இருந்தா
கல்வி ஊக்கத்தொகையா அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும்.
ஒரு நிமிஷம், இந்த ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் அந்த ஐம்பதாயிரம் ரூபாயோட வட்டியிலிருந்து எடுத்து கொடுக்கறாங்களா, இல்ல இது தனியா கொடுக்கப்படுற ஒரு தொகையா?
இது ஒரு நல்ல கேள்வி. நம்ம குறிப்புகள் படி இது ஒரு கூடுதல் ஊக்கத்தொகை. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட்டை பாதிக்காத வகையில தனியாதான் கொடுக்கப்படுது.
ஓ, அப்படியா?
இது ஒரு பெரிய தொகை இல்லைனாலும் கிராமப்புறங்கள்ல ஒரு பெண் குழந்தையோட படிப்புக்காக செலவு பண்ண தயங்குற குடும்பங்களுக்கு இந்த சின்ன உதவி ஒரு பெரிய உந்துதலா இருக்கும். யூனிஃபார்ம் வாங்கவோ நோட்டு புத்தகம் வாங்கவோ இது உதவும். படிப்பை தடையின்றி தொடர இது ஒரு முக்கியமான ஆதரவு.
இது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா பெண் குழந்தைகளுக்கும் இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தெரியுது. ஆனா இது எல்லாருக்கும் பொருந்துமா? ஏன்னா இந்த மாதிரி திட்டங்கள்ல பொதுவா சில தகுதி வரம்புகள் இருக்குமே.
ஆமா, இது எல்லாருக்குமான திட்டம் கிடையாது. இது சமூகத்துல யாருக்கு உண்மையிலே தேவையோ அவங்கள சென்றடையணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. முதல் தகுதி குடும்பத்தோட ஆண்டு வருமானம்.
ஓகே.
அது வந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்கணும். இது பொருளாதார ரீதியா பின்தங்கிய குடும்பங்களை இலக்கா வைக்குது.
வருமான வரம்பு சரி. இது இல்லாம குடும்ப கட்டுப்பாடு சம்பந்தமாவும் ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்குன்னு படிச்சேன். அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கத்தை இன்னும் தீவிரமாக்குது. பெற்றோரில் ஒருத்தர், அதாவது தாய் அல்லது தந்தை, குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கணும்.
ம்.
அதோட இந்த திட்டத்துல சேரும்போது அந்த அறுவை சிகிச்சை செஞ்ச பெற்றோரோட வயது நாற்பதுக்குள்ள இருக்கணும்.
ஏன் இந்த நாற்பது வயசு வரம்பு? நாற்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு இந்த திட்டத்துல சேர முடியாதா? இதுக்கு பின்னாடி என்ன லாஜிக்?
இது ஒரு புத்திசாலித்தனமான நகர்வு. இது இளம் தம்பதியினரை இலக்கு வைக்குது.
ஓஹோ, பொதுவா
இன்னும் ஒரு குழந்தை பெத்துக்கலாமா வேணாமான்னு யோசிச்சு தள்ளி போடுற மனநிலை இருக்கும். இந்த வயது வரம்பு இளம் வயதிலேயே குடும்பம் பற்றிய தெளிவான முடிவை எடுக்க அவங்கள ஊக்குவிக்குது. இதன் மூலமா குடும்ப கட்டுப்பாட்டு கொள்கையோட வெற்றி வாய்ப்பு அதிகமாகுது.
அப்போ வருமான வரம்பு, குழந்தைகள் எண்ணிக்கை, குடும்ப கட்டுப்பாடு, பெற்றோரோட வயதுன்னு எல்லா நிபந்தனைகளும் ஒரு பெரிய சமூக மாற்றத்துக்காக ஒன்னோட ஒண்ணு இணைக்கப்பட்டிருக்கு.
கரெக்ட்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா இது எவ்வளோ ஆழமான திட்டம்னு புரியுது. அரசாங்கம் ஒரு குடும்பத்துக்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கா, நீங்க பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கீங்களா, சரி, நாங்க உங்க பொண்ணோட எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய தொகையை முதலீடு பண்றோம். ஆனா அதுக்கு பதிலா நீங்க அவளை குறைஞ்சது பத்தாவது வரைக்கும் படிக்க வைக்கணும், பதினெட்டு வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி தரக்கூடாது, அதோட உங்க குடும்பத்தை இதோட நிறுத்திக்கணும். இது ஒரு விதமான சமூக ஒப்பந்தம் மாதிரி இருக்கு.
அருமையா சொன்னீங்க.
அது ஒரு சமூக ஒப்பந்தம் தான். இதுல யாருக்கும் கட்டாயம் கிடையாது. ஆனா அந்த நிதி ஆதாயம் பல குடும்பங்களை இந்த நிபந்தனைகளை ஏத்துக்க வைக்குது.
ஆமா.
இது ஒரு நீண்ட கால முதலீடு. இன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு கல்வி கொடுத்தா நாளைக்கு அவ ஒரு தலைமுறையே மாத்துவா. படிச்ச ஒரு பொண்ணு தன்னோட குழந்தைங்களை கண்டிப்பா படிக்க வைப்பா. அவ பொருளாதார சுதந்திரம் அடைஞ்சா குடும்ப முடிவுகள்ல அவளோட குரல் ஓங்கி ஒலிக்கும்.
அப்போ இது வெறும் பண உதவி இல்ல, இது அதிகாரம் அளித்தல், எம்பவர்மெண்ட்னு சொல்றோமே, அதுதான் இது.
நிச்சயமா பணம் ஒரு கருவிதான். உண்மையான நோக்கம் ஒரு பெண் தன் வாழ்க்கைய தானே தீர்மானிக்கிற சக்திய அவளுக்கு கொடுக்கறது தான்.
கரெக்ட்.
பதினெட்டு வயசுல அவ கையில கிடைக்கிற அந்த பணம் அவளோட காலேஜ் படிப்புக்கோ இல்ல ஒரு சின்ன தொழில் தொடங்கவோ பயன்படலாம். அது அவளுக்கு மத்தவங்கள சார்ந்து இல்லாம தன் வாழ்க்கைய தொடங்குறதுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். இதுதான் இந்த திட்டத்தோட உண்மையான வெற்றி.
இந்த திட்டத்தை பத்தி எவ்ளோ தூரம் பேசுனதுக்கு அப்புறம் உங்களை ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்க விரும்புறோம். இந்த திட்டம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல.
ஆமா, கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
அப்படின்னா இந்த திட்டத்தோட முதல் தலைமுறை பயனாளிகள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்த பெண் குழந்தைகள், இன்னைக்கு முப்பது வயசை கடந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையோட ஒரு முக்கியமான கட்டத்துல இருப்பாங்க.
இது ஒரு சக்தி வாய்ந்த எண்கம். அந்த முதல் தலைமுறை பெண்கள் இப்ப எங்க இருப்பாங்க, என்ன பண்ணிட்டு இருப்பாங்க?
அதேதான்.
இந்த திட்டம் உண்மையிலேயே அவங்க வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சா? அவங்க எல்லாரும் பத்தாவது படிச்சாங்களா? பதினெட்டு வயசுக்கு மேலதான் கல்யாணம் பண்ணாங்களா?
ம்.
அவங்க கைக்கு கிடைச்ச அந்த பணம் அவங்க மேற்படிப்புக்கு உதவுச்சா, இல்ல கல்யாண செலவுக்கு போச்சா?
ஒருவேளை அந்த பணம் அவங்க ஒரு தொழில் தொடங்க உதவி இருக்குமா, இல்ல அவங்க குடும்பத்தோட நிதி நிலையை மாத்தி இருக்குமா? இந்த திட்டம் அவங்களோட முடிவெடுக்கும் திறனை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும்? யோசிச்சு பாருங்க. ஒரு அரசாங்க திட்டம் காகிதத்துல இருக்கிறது வேற, அது நிஜ வாழ்க்கையில ஒரு தனி மனுஷியோட வாழ்க்கைய மாத்துறது வேற.
ஆமா.
அந்த முதல் தலைமுறை பெண்களோட கதைகளை கேட்டா இந்த முப்பது வருஷ திட்டத்தோட உண்மையான வெற்றி தோல்வி என்னன்னு நமக்கு தெரியும். அதுதான் நாம அடுத்ததா தேட வேண்டிய உண்மையா இருக்கும்.